B T M Production, Switzerland.
வணக்கம் குருமூர்த்தி, வாங்கோ வாங்கோ வாங்கோ.
வணக்கம் சங்கரப்பிள்ளை, என்ன எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓமோம், நல்ல சுகமாக இருக்கிறேன்.
நான் உங்கள்கிட்ட வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், எனக்கு மனது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. ரெண்டாலும் நான் உங்களோட கதைக்குத்தான் வேணும் கட்டாயம். நீங்கள் ஊருக்குள்ள எவ்வளவு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையுமா வாழ்ந்த ஒரு மனுஷன் இருந்தாலும் உங்களோட அப்பா ஒரு ஊருக்குள்ள பிரபல்யமான ஒரு தமிழ் வைத்தியர். அவற்றை மரியாதையும் மதிப்பையும் கட்டிக்காத்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதென்ன எனக்கும் இந்த ஊருக்கும் நல்லாவே தெரியும். இது எல்லாம் உங்களோட மகன் கட்டிக்காத்து இருப்பான் என்று எனக்கு ஒரு கேள்விக்குரியதான் இருக்கு. இதை நினைக்க எனக்கு மனதுக்கு பயமாயும் கிடக்கு.
குருமூர்த்தி, என்ற மகன் பிரச்சனை தான். ஏதும் உங்களோட பக்கம் எதுவும் பிரச்சனை விட்டானோ?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையன்னு அவன் ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் நான் அறிஞ்சினான். அதுதான் உங்களோட கதைப்ப வேண்டி இப்போ வந்து நான். அது மட்டும் இல்லையன்னு உங்களோட மகன் இந்த ஊருக்குள்ள அந்த பொடிகளோடு சேர்ந்து கஞ்சா, ஐஸ், கரோயின் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானது மட்டுமில்லை, வேறையும் ஏதோ ஏதோ பழக்கங்கள் எல்லாம் பழகி இருக்கிறானா. அவனால உங்களோட குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வந்துடுமோன்னு நினைச்சு உங்களில் வச்சுக்கிற அன்பால் தானே வந்து நான் இதை சொல்லுவோம் உண்டு. அவனை பற்றி ஒன்றும் பெருசாக யோசிக்காதங்க ஒன்று. எப்படியும் அவனை திருத்துற வழியை பாருங்க. சரி, நான் கோயிலுக்கு போகணும், போயிட்டு வார்.
சரி குருமூர்த்தி.
நீங்கள் இருங்க அண்ணே.
அப்பா சொட்டுக்கு நில்லுங்க வாரன். புட்டை வீக்கிறோம், பாசல் அட்டி தரேன் கொண்டு போங்க. அப்பா சட்டி பானை கொஞ்சம் கிடக்கு வாரம் கழுவிட்டு புட்டை விற்கனா சாப்பிட்டுட்டு பாசல் ஒன்று கட்டி தரேன் கொண்டு போங்க. சாப்பாடு வச்சுருக்கேன் சாப்பிடு.
எனக்கு வேண்டாமப்பா, கொண்டு வெய்யுங்கோ.
பூஜை சொல்லியிருக்கலாம் தானே, இவ்வளோ வேலை எங்கடா புட்டை வைக்கணும் வரேன் நான். என்ன என்னப்பா நடந்தது? இந்த சேட்டு தறியெல்லாம் அப்படியே வச்சு கொண்டு சவுரவா நித்திரையும் கொள்ளையில என்னப்பா நடந்தது?
இல்லையப்பா, எங்கட காலத்தை ஒரு மாதிரி வாழ்ந்து கடத்திட்டோம். இனி இருக்கிற காலத்தை எப்படி நான் கடத்த போறேன்னு தான் யோசிக்கிறேன்.
என்னப்பா சொல்றீர்கள்? எனக்கு ஒன்றும் முழங்கையில்.
எல்லாம் எங்கட மகனை பற்றி தானப்பா. இவனால எங்கட மானம் மரியாதை எல்லாம் கொடி கட்டி பறக்குதாம் அப்பா. இதை எனக்கு எப்படி அப்பா நித்திர கொள்ளாம மனம் பெறும்?
அப்பா அவனை கூப்பிட்டு கதைப்போம் அப்பா. நீங்கள் ஒன்று கொஞ்சம் யோசிக்காதீங்கப்பா, அவனை கூப்பிட்டு கதைப்போம் அப்பா. ஒன்று கொஞ்சம் யோசிக்காதீங்க, எல்லாம் சரி வரும். ஒரு பிளேண்டியாச்சும் ஊற்றி தாரேன், குடிச்சிட்டு போங்க. இருங்க வாரேனா.
வேண்டாம் அப்பா, நேரம் போட்டுது, நான் போட்டு வாரேன் வேலை.
சிந்து, அம்மா ஸ்கூல் போயிட்டு வரேன், நீங்கள் உள்ளுக்க கதவை பூட்டிட்டு இருங்கோ.
எனக்கு பயமா இருக்கம்மா வீட்டை இருக்க. அண்ணா நேற்றும் நிறைய பொடிகளை வீட்டை கூட்டிட்டு வந்து வச்சு தண்ணி அடிச்சவன். அவங்க ஒரே முழுசி முழுசி பாக்குறாங்களம்மா. நான் வீட்டை இருக்கலம்மா.
இப்போ அம்மாக்கு நேரம் போயிட்டு கதவை பூட்டிட்டு உள்ளே இருங்கோ. நான் போயிட்டு வந்து பிறகு கதைக்கிறேன்.
நண்பனண்டா நீதாண்டா நண்பன்டா.
நண்பன்டா.
வாழ்க்கையிலே கிடைச்ச மிகப்பெரிய சொத்துடா நீ.
நண்பா வாடா டேய், வாடா டேய், வாடா வாடா.
உனக்காண்டி என் உயிரை கூட கொடுப்பண்டா.
நண்பன்டா நீ.
நீதாண்டா என் நண்பன்.
நண்பன் சொல்றா.
மச்சான், இன்றைக்கு எங்கேயாவது போய் வடிவா தண்ணி அடிக்கணும்.
ஆ
எங்க போகலாம்?
அதுக்கு என்ன நீ யோசிக்கிற? வீட்டை வரமுல எந்த வீடு இருக்குடா. அம்மா பள்ளிக்கூடம் போயிருப்பா, தங்கச்சி தான் நிற்பா. சரியோ? ஆ ஒன்றுக்கும் யோசிக்காது, நாங்க போய் தண்ணி அடிக்கிறோம்டா.
சரிடா சரிடா. மீன் ரெண்டு கிலோ வண்டி பொறிக்கணும். எங்க மச்சான் பொறிக்கலாம்?
டே என்னடா நீ, உனக்கு மீன் பறிக்க மீன் வாங்குறமடா. வீட்டை தங்கச்சி பறிச்சு தருவாள், ஒன்றுக்கும் யோசிக்காது.
ஆ
கொண்டு போறோம், பறிக்கிறோம்டா, அடிக்கிறோம் தண்ணி.
தெரியும் மச்சான். ரைட், Okay okay.
ரைட், சரியோ?
டேய், அவங்களோட அம்மா பள்ளிக்கூடம் போயிருப்பா. அவங்களோட தங்கச்சி தனியத்தான் வீட்டை நிற்க போறா. அவங்களோட வீட்டை போய் தண்ணி அடிக்கிறதுல என்ன நியாயம்டா?
ஓ, நல்லவனுக்கு நடிக்கிறீங்களோ?
ஆள பேரன் நல்லவனுக்கு நடிக்கிற இப்ப வந்து எங்களுக்குள்ள.
டேய், நீங்கெல்லாம் சகோதரங்களோடைய அப்புறம் தான் நீங்கள் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரியாம கிடக்கு. போங்கடா.
டே இவன்ட கதையும் விட அந்த கழிவு தண்ணியும் சரி. வாங்கடா வீட்டை வாங்கடா. டேய் வாங்கடா. ஏய் சிந்து, சிந்து, ஏய் தங்கச்சி, கதவை தராடி சிந்து. ஏய் இந்த இதை கொண்ட பிரச்சண்டாடி. வாங்கடா, ஏன்டா வெளியில நிற்கிறேன், வாங்கடா உள்ள. மஜா எல்லாம் இருடா டேய்.
ஏ பாய் ஒழுங்கா விரி.
மச்சான் மத்த மெட்ட மாதிரி எழுதிடா பாய்.
டேய் அரைக்கீரை அரைக்கீரை என்ன எனக்கு இதால் கொண்டு வரக்கு பாத இடவழி விடு, இடவழி விட்டு இரு.
ஆ ஓகே மச்சான், Okay okay.
Right, அரைக்கீரை அரைக்கீரை.
ஆ
டேய் கூட குடிக்காங்கடா, அளவோட குடிங்கடா.
அதெல்லாம் தெரியும் பட.
இந்தா மச்சான்.
ஆஹா வந்துட்டு வந்துட்டு. ஆஹா இந்தா குடி நண்பன்.
மச்சான் நீ தந்தா குடிக்க மாட்டேனாடா, குடிக்கிறேன்டா.
ஆ குடி குடி.
ஏய் தங்கச்சி, மீனை கொண்டாடி.
இந்தாங்கடா
மச்சான் குடி, மச்சான் குடி, இன்னொரு பெக் ஒன்று அடி. இந்தா அடி அடி.
கொண்டாடா.
மச்சான் அவன் மட்டையாயிட்டான். ஒரு குமார் புள்ள வேற வீட்டை இருக்கு. இனி நாங்கள் இருக்கிற சரியில்லை, எலும்பு வாப்போம். டேய் எலும்புடா, இனி இருக்கிற சரியில்லை.
மச்சான் டே, நான் நகுலம் வீட்டை போனை விட்டு வந்துட்டேன். சே நீங்கள் போங்கோ, நாம் எடுத்துடலாம் சரியா?
இல்லை மச்சான், நாங்களும் வாரோம், மூணு பேரும் போய் எடுத்துட்டு வருவோம்.
டே நீங்களேண்டா கஷ்டப்படுறீங்க, நான் போய் எடுத்துடலாம், நீங்கள் போங்கோ.
சரி மச்சான்.
ம். நண்பன் நண்பன்,
என்ன?
கொஞ்சம் தண்ணி தாரீங்களா?
சரி எடுத்துட்டு வாரேன். விடடா விடடா விடடா, என்ன விடடா, என்ன விடடா. அண்ணா எழும்பண்ணா, எழும்பண்ணா, எழுப்பி பாரண்ணா.
முடி
ஐயோ எழுப்பி பாரண்ணா. விடடா, என்ன விடடா, விடு.
வாடி
என்ன யாராச்சும் காப்பாத்துங்கோ, என்ன யாராச்சும் காப்பாத்துங்கோ, என்ன யாராச்சும் காப்பாத்துங்கோ.
முடி.
ஐயோ என்ன யாராச்சும் காப்பா. அம்மா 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 அம்மா. அண்ணா எழும்படா, ஐயோ எழும்பி பாரண்ணா. அண்ணா எழும்படா, ஐயோ எழும்பி பாரண்ணா. உன்னால என் வாழ்க்கையே நாசமாயிட்டு. எழும்படா அண்ணா.
என்னடி நடந்தது?
ஐயோ அம்மா, என் வாழ்க்கைய சீரழிச்சிட்டாங்களம்மா. நீங்க போய்க்க உங்களை சொன்னான் தானே. அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, இனி நான் எப்படி அம்மா இந்த சமூகத்துல வாழுவேன்?
அழாதம்மா, அழாத, அழாத. உன் வாழ்க்கைய பாழாக்குறதுக்கு நான் காரணமா இருந்துட்டேனே.
அப்பவும் சொன்னான் அம்மா, நான் தனியா நிக்கலன்னு சொன்னான் அம்மா. சொல்ல சொல்ல என்ன விட்டுட்டு போனீங்களே அம்மா. அம்மா,
என்னடா செய்த நீ? குடிகார நாய்களை ஏன்டா கூட்டிக் கொண்டு வந்த நீ? நீ ஏன்டா கூட்டிட்டு வந்த நீ?
ஏண்டா கூட்டிட்டு வந்த நீ அண்ணா? அவங்கள கூட்டிட்டு வராதன்னு சொன்னான் தானேடா அண்ணா.
ஏன்டா கூட்டி கொண்டு வந்த நீ? வாழ்க்கைய பாழாக்கிட்டாயடா. ஏன்டா கூட்டி கொண்டு வந்த நீ?
என் தங்கச்சியின் வாழ்க்கையை சீரழிச்சவன நான் வெட்டாம விட மாட்டேன்.
ஐயோ, கூட்டிக் கொண்டு கூட்டிக் கொண்டு விட்டான். ஐயோ, என் உயிர் சொல்லி கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு. அம்மா, ஐயோ, ஊருக்கு எப்படி போறான்? ஊருக்கு எப்படி செய்வான்? அம்மா, அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா, இல்லாத நேரத்தில் கூட்டிட்டு இப்படி செய்வானே, அவள் என்ன செய்வான்? தங்கச்சி பாவம். என்ன ஐயோ, நான் என்ன செய்வேன்? என்னால ஒன்றும் செய்யல. நான் என்ன செய்வேன்? அம்மா, தங்கச்சி, நான் செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சேன். என்ன மன்னிச்சு கொள்ளடி. நான் என்னடி செய்வேன்? ஐயோ, ஐயோ, ஐயோ.
நம்பி கூட்டி கொண்டு வந்திருக்கு, நல்ல வேலை செஞ்சு விட்டானே. நம்பி அம்மா. ஐயோ
இப்போ அழுது என்ன பிரயோசனம்?
அண்ணா, என்ன பாருங்க, என்ன குடும்பத்துக்கு நடந்ததை பாருங்க.
இதுக்குத்தான் சொல்கிறது வெள்ளம் வர முதல் அணை கட்டணும்னு சொல்லி.
நான் என்னென்ன செய்கிறேன்
அழாத அழாத, உனக்கு ஏற்கனவே நாங்கள் எத்தனை முறை சொன்ன நாங்கள் குடிகா குடிக்காத, குடிகாரரை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு வராத என்று சொன்னாங்களோ.
அண்ணா, என்னால் ஒண்ணு செய்ய
இப்போ இப்போ பார், இந்த வாழ்க்கையெல்லாம் போயிட்டுது, மான மரியாதையெல்லாம் போயிட்டுது.
அண்ணா பாருங்க. அண்ணா, நான் உங்களை நம்பித்தான்
ஒன்றும் யோசிக்காத, நாங்கள் இருக்கிறோம், எல்லாத்துக்கும் பார்ப்போம். ஒன்றும் யோசிக்காத, நீ அழுகை நிப்பாட்டு.
அண்ணா.
ஐயோ உங்களை விடாதேங்கோ, அடிச்சு கொல்லுங்கோ. உங்களை எத்தனை வைத்த எத்தனை புள்ளிகள் பொம்பளை புள்ளியண்ட வாழ்க்கையை நாசமாக்கி போட்டாங்க. உங்களை புட்டிச்சு அட்டையுங்கோ. உங்களை அடைச்சால் வெளியில விடக்கூடாது. உங்களை நாசம் கட்டுவார். ஆர் வெத்தவனோ நான் பெத்தாலும் ஆர் வெத்தாலும் புட்டிச்சு அடையுங்க. உங்களை அடிச்சு விட்டையுங்கடா.
நீங்கள் மனுஷராடா? ஆ? உங்களோட என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு எனக்கு. ஆ? படிக்கிற வயதுல தண்ணி அடிச்சு போட்டு ஆ? இந்த ஊர் வழியை திரிஞ்சு உங்களோட தாய் தகப்பன் பெத்து வளர்த்து ஆ ஆளாக்கி விட செய்த வேலையை பாருங்க. உங்களுக்கு அங்கே போ போனா தான் தெரியும் ஆ என்ன நடக்கும்னு தெரியும். நீங்கள் போத்தாண்டா வேணும். எத்தனை பேர்ட்ட வாழ்க்கையை நாசமாக்கி போட்டு வந்து நிற்கிறீங்க. உங்களை பார்க்க எனக்கு ஆத்திர மாத்திரமா வருது. நீங்கள் அங்கே போனா தான்.
டேய், நீங்கள் செய்த வேலை சரியாடா? அந்தாலும் உங்களோட அப்பா எவ்வளோ ஒரு அருமையான ஆள், இந்த சமூகத்துக்கு எவ்வளோ ஒரு முன்னுதாரணமான ஆள். நீங்கள் செய்த வேலை சரியாடா? உங்களுடைய அப்பான்னு சொன்னால் இந்த சமூகமே மதிச்சிருக்கு. சங்கர பிள்ளை எனக்கு பிறந்த பொடியரண்டு உன்னை சொல்ல எங்களுக்கு அவமானம் கிடக்கு. எவ்வளோ ஒரு மதிப்பும் மரியாதையுமான ஆள். என்ன விலையடா செய்திருக்கிறீங்க? உங்களுக்கு இது மட்டும் இல்லைடா, தண்டனை பொலிசுலாண்டா இருக்கு. அந்த ஒரு அருமையான ஆள், மிதிச்சு எடுத்து புல்லு சாகாத ஆள். அந்த ஆளை உயிரோடையே நீ புதைச்சிட்டியேடா. உங்களுக்கு சிநேகம் சேர்ந்தா இப்படியாடா செய்யறது? இவ்வளவு ஒரு கொடூரமான வேலைகளை செய்கிறீங்களேன்னு உங்களெல்லாம் சும்மா விட்டு வைக்கக்கூடாது.
உங்களால் தான்டா எங்கள் இளைஞர் மானமும் போகுது. உங்களை மாதிரி ஆட்களும் அடிக்க கூட கொல்லணும்னு என்னன்றா உனக்கு இந்த மனசு வந்தது? நீ ஒரு அக்கா தங்கச்சியோட பிறக்காடா? உங்களுக்கு இந்த வயசில் பொம்பளைகள் தேவையாடா? படிக்கிற வயசில் அம்மா அப்பா பார்க்க வேண்டிய வயசில் குடிச்சு திரிறீங்களேடா. உங்களை மாதிரி இளைஞராக தானே எங்கள் இளைஞர் மரம் காற்றுல பறக்குது. உங்களெல்லாம் அடிச்சிருக்கா கூட கொன்றுக்கோ நான் உங்களை சாங்கடா. நீங்களா நஞ்சு குடிச்சி உங்களை அடித்து கொள்றே முடு. உங்களுக்கு இங்கே தரமாட்டாங்க சாப்பாடு, அங்கே நொங்க எடுப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போங்க. உங்களுக்கு ஜெயிலுக்கு இருந்தால் தான் தெரியும் அந்த அருமை. உங்களோட முகத்தை பாக்கி அறுபது ரூபாய் இருக்குடா எனக்கு. என்னன்றா உங்களோட முகத்தை பார்ப்பாங்களாக்கள்? என்னன்றா நீங்கள் தலை காட்டுவீங்க வெளியில்? சரி, நாசமாக போறீங்களா நீங்களாம்? மண்ணோட மண்ணாக போயிருவீங்களா?
என்னடா செஞ்சு வச்சிருக்கீங்களா? உங்களோட அக்கா தங்கச்சி இப்படி எவனாச்சும் செஞ்சுதான் விட்டுருப்பீங்களோடா? ஃப்ரெண்டா பழைய போட்டு அவன் தங்கச்சியை நாசம் எடுத்துருக்கீங்க. உன்ற சகரத்துக்கு இப்படி செய்விய? இல்லை உன்ற சகரத்தை அவன் செஞ்சிருந்தா இப்படி விட்டுருப்பியோ? எல்லா பொம்பளையிலும் கூட பிறந்த பிறப்பா பாருங்கடா. எல்லாரையும் அசிங்கமா பாத்துறாங்க. உங்களோட வயசுக்கு உங்களை பார்த்து நாங்கள் திருந்தணும்டா. நீங்கடா இப்படி எங்களுக்கு முன்னால் பிறந்த நீங்கள் நல்லா வாழ்றீங்கன்னு நாங்கள் சந்தோஷப்படணும். உங்களால் இந்த சமுதாயம் நாளைக்கு எங்களையும் தப்பாக பேசும். நாங்கள் அஞ்சு பேரோட சேர்ந்து நின்றாலும் பொடியல்லானே இவங்க குடிப்பாங்க, இவங்க தப்பான வேலையை செய்வாங்கன்னு எங்களை பேசும். உங்களால் அடுத்த வார சமுதாயத்தை கேவலப்படுத்துறீங்க. உங்களோட மூஞ்சில முழிக்கிறதே பாவம்னு நினைக்கிறேன் நான். உங்களை மாதிரி ஆட்களோட பழைய நினைச்சு கேவலப்படுறேன்டா. சிஸ்.
மானுடனே, சற்று நில், நான் சொல்வதை கொஞ்சம் சிந்தித்துப்பார். மானுட வாழ்வின் மகத்துவம் தெரியாமல் குடித்து கும்மாளம் அடித்து மகிழ்ச்சியை குலைத்து இனிய வாழ்வை சிதைத்தொழிக்கும் மானுடனே, கொஞ்சம் சிந்தித்துப்பார். மதுவின் சாக்கடைக்குள் விழுந்து உன் வாழ்வை அழித்தது மட்டுமன்றி பூவை கசக்கி முகந்து பார்க்க எப்படி உன்னால் முடிந்தது? வெறி கொண்ட உன் குணத்தால் பூ கருகிவிட்டது. இது போன்ற ஒரு அழிவு நிலை இனியும் எம்மண்ணில் நடக்காதிருக்க நாம் விழித்திருப்போம் உறவுகளே. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். இவர்களுக்கு என்ன தீர்ப்பு வழங்கலாம் என்று மக்களாகிய நீங்களே எண்ணிக்கொள்ளுங்கள். அதனை எம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.